ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பர்த்டே அதுவுமா பார்த்தீங்க அப்படின்னா KL RAHUL வந்து அவருடைய கோவத்தை வந்து வெளிப்படுத்தியிருக்காரு. rohit sharmaவுக்கு எதிராக வந்து பயங்கரமாக கத்தி அவரை வந்து திட்டி அவரை வந்து அவுட் ஆன சமயத்தில் வந்து ரியாக்ஷன் கொடுத்துருப்பாரு KL RAHUL. இன்னொரு புறம் வந்து ட்ரெஸ்ஸிங் ரூமில் பார்த்தீங்க அப்படின்னா PANDYA வந்து பயங்கரமாக மும்பை ஓனர்ஸ் வந்து திட்டியிருப்பாங்க. இப்போ வந்து மும்பைக்கும் லக்னோவுக்கும் இடையான போட்டி, லக்னோவை விட மும்பைக்கு இந்த போட்டி வந்து ரொம்ப முக்கியமான ஒரு போட்டி. வாழ்வா சாவா அப்படிங்கிற மாதிரி நிலைமையில தான் மும்பை வந்து இருக்காங்க. அவங்க தோக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. எல்லா கேம்லையும் ஜெயிச்சா கூட அவங்களால பிளே ஆஃப் போக முடியுமான்னு வந்து தெரியல. அந்த மாதிரி ஒரு நிலைமை தான் இப்போ வந்து இருக்கு. அப்படிப்பட்ட சூழலில் வெறும் 144 ரன் மட்டும்தான் வந்து mumbai indians வந்து அடிச்சிருப்பாங்க. அதுவும் இந்த கேமில் பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட பிளேயர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா சொதப்பலாக வந்து ஆடி இருக்காங்க. இப்போ தான் வந்து T20 உலகக்கோப்பைக்கான ஸ்குவாடை வந்து அனௌன்ஸ் பண்ணாங்க. அதில் மற்ற அணிகளை விட மும்பையில் தான் அதிகமான பிளேயர்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து இருக்காங்க. அதில் வேர்ல்டு கப்புக்கு வந்து செலக்ட் ஆன அந்த பிளேயர்ஸ் மும்பையில் இருப்பாங்கல்ல பேட்டர்ஸ், அதில் வந்து முக்கியமானவர்கள் அப்படின்னு பார்க்குறப்ப rohit sharma வந்து 4 ரனில் அவுட்டு, சூரியகுமார் யாதவ் பார்த்தீங்கன்னா 10 ரனில் வந்து அவுட்டு, hardik pandya பார்த்தீங்கன்னா டக் அவுட். ஸோ இவங்க 3 பேரும் வந்து முக்கியமானவங்க. இவங்க வேர்ல்டு கப் ஸ்குவாடில் இருக்காங்க. இருந்தாலும் வந்து அந்த ஸ்குவாட் அனௌன்ஸ் பண்ணி இவங்களுக்கு வந்து அந்த மேட்ச் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே வந்து ஸ்குவாட் அனௌன்ஸ் பண்ணாங்க. ஸோ ஸ்குவாட் அனௌன்ஸ் பண்ணி பல பிளேயர்ஸ் வந்து அவங்களுடைய ஆதங்கத்தை வந்து வெளிப்படுத்திட்டு இருக்காங்க. ஏன்னா நல்லா அண்ணா ருதுராஜ் கெய்க்வாட், ரிங்கு சிங் இவங்களுக்கெல்லாம் வந்து சான்ஸே வந்து கிடைக்கல. அப்படிப்பட்ட சூழலில் இவங்க இந்த மாதிரி சொதப்பலான ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்து மும்பை வெறும் 144 ரன் மட்டும்தான் வந்து அடிச்சிருப்பாங்க. இந்த கேமில் வந்து தோத்தாங்க அப்படின்னா அவ்வளோதான், மும்பையோட பிளே ஆஃப் கனவுக்கு வந்து முற்றுப்புள்ளி வச்ச மாதிரி வந்து ஆயிடும். அந்த மாதிரி சூழலில் RAHULுக்கு வந்து கொஞ்சம் கடுப்பு ROHIT மேலே. ஏன்னா வந்து வேர்ல்டு கப் ஸ்குவாடில் RAHULுக்கு வந்து இடம் கொடுக்கல. விக்கெட் கீப்பர் பேட்டர்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா ரிஷப் பண்டுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. ஒருவேளை ரிஷப் பண்டுக்கு வந்து காயம் அடைஞ்சாலோ ரிஷப் பண்ட் வந்து சரியாக ஆடலை அப்படின்னாலோ அடுத்து ஆல்டர்னேட்டிவாக வந்து சஞ்சு சாம்சனுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. KL RAHUL வந்து சேர்க்கல. அந்த ஒரு கடுப்பை rohit sharma வந்து அவுட் ஆன அந்த சமயத்தில் RAHUL வந்து பயங்கரமாக கத்தி ROHIT வந்து திட்டி செலிப்ரேட் பண்ணி பார்த்தீங்கன்னா தன்னுடைய ஆதங்கத்தை வந்து வெளிப்படுத்தியிருப்பாரு. இது ஒரு புறம் வந்து இருக்க, இன்னொரு புறம் பார்த்தீங்க அப்படின்னா மும்பை இந்த மாதிரி வந்து சொதப்பலா பேட்டிங் ஆடின உடனே ட்ரெஸ்ஸிங் ரூமில் மும்பை ஓனர்ஸ் பார்த்தீங்கன்னா PANDYAவை விட்டு கிளி கிளின்னு வந்து கிழிச்சிருக்காங்க. ஏன்னா வந்து PANDYA வந்து எனக்கு வந்து கேப்டன் பதவி கொடுத்தாதான் நான் வந்து மும்பைக்கு வருவேன் அப்படின்னு சொல்லி கேட்டு வாங்கிட்டு வந்து இப்போ வந்து நாளுக்கு நாள் வந்து மும்பை வந்து மோசமாக ஆடிக்கிட்டு இருக்காங்க. எல்லா அணிகளுக்கு எதிராகவும் வந்து சொதப்புறாங்க. ஸோ நல்ல பிளேயர்ஸ் வந்து இத்தனைக்கும் வந்து இருக்காங்க. இப்போதைக்கு வந்து மும்பையில் ஆடுற பிளேயர்ஸில் ஒரு 5-6 பிளேயர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா இந்தியன் டீமுக்காக வந்து ஆடுவாங்க. ROHIT இருக்காரு, இஷான் கிஷன் இருக்காரு, திலக் வர்மா இருக்காரு, PANDYA இருக்காரு, ஸ்கை இருக்காரு, பும்ரா இருக்காரு. இத்தனை பிளேயர்ஸ் பார்த்தீங்கன்னா இந்தியன் டீமுக்கே வந்து ஆடிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட நல்ல பிளேயர்ஸ் இருந்த போதிலுமே கூட ஜெயிக்க முடியல, தொடர்ந்து சொதப்பிட்டு இருக்காங்க. பாயிண்ட்ஸ் டேபிள் கடைசி அந்த 2-3 இடங்களுக்குள்ளே வந்து இருக்காங்க. அந்த ஒரு கோவத்தை பார்த்தீங்க அப்படின்னா பொறுமையிலேருந்து மும்பை ஓனர்ஸ் வந்து ட்ரெஸ்ஸிங் ரூமில் PANDYA வந்து பயங்கரமாக வந்து திட்டியிருக்காங்க. நன்றி.